சுப்பு, சுப்பு, என்ன சுப்பு, இன்னும் கோவமா தான் இருக்கியா?
ஏங்க எதுவும் பேசாதீங்க, என்னை கொஞ்ச நேரம் தனியா விடுங்க.
என்னாச்சு? சொல்ல போன இந்த நேரத்துக்கு நீ சந்தோஷமா இருக்கணும். நம்ம பொண்ணை மாப்பிள்ளை வந்து கூட்டிட்டு போயிட்டாரு. நம்ம சமந்தாரி வந்து மன்னிப்பு கேட்டு கூட்டி போயிருக்காங்க. அவ வாழ்க்கைய அவ சந்தோஷமா வாழ போறா. சந்தோஷப்படுறதுக்கு பதிலா நீ என்னடான்னு உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க.
ஏங்க நான் இன்னைக்கு காலையில தான் கிருஷ்ணாட்ட சொன்னேன், தங்கச்சின்னு ஒருத்தி இருக்கா, அவளையும் பாருன்னு. அதுக்காக அவங்க வீட்ல இருந்து வந்து கூப்பிட்டா உடனே அனுப்பி வச்சிடணுமா? நம்ம பொண்ணை அவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்க. ஒரு மாசம் 10 நாள் இங்க வைக்க மாட்டாம அவளும் இவங்க கூப்பிட்டா உடனே எப்படா கூப்பிட வருவாங்கன்னு இருந்திருக்கா. அவங்க கிளம்புறோம்னு சொல்றாங்க, உடனே சூட்கேஸ் எடுத்துட்டு வந்துட்டா. அப்ப என்ன அர்த்தம்? ஏற்கனவே சூட்கேஸை ரெடியா எடுத்து வச்சிருந்திருக்கான்னு அர்த்தம்.
சுப்பு, இப்ப என்ன செய்யணுங்க? அவ புருஷன் மேல கோவத்துல இங்க வந்தா, புருஷன் வந்து மன்னிப்பு கேட்டாரு, கூப்பிட்டாக, உடனே அவ போயிட்டா. முன்னாடி சண்டை இருந்தது, இப்ப சண்டை சரியாயிடுச்சு, போயிட்டா. இதுல கோவப்பட என்ன இருக்கு?
ஏங்க நம்ம பிள்ளைய நம்ம எவ்வளவு செல்லமா வளர்த்தோம். அவங்க எப்படிங்க நம்ம பிள்ளைய பேசலாம்?
இந்த பார் சுப்பு, நீ ஒண்ணும் விவரம் தெரியாத ஆள் கிடையாது. பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, இன்னும் அவ அவங்க வீட்டு பொண்ணு. அவ சண்டை போட்டு வந்தா நம்ம அட்வைஸ் பண்ணலாம், என்னம்மா இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லலாம். நம்ம பொண்ணு தான் தெளிவா என் வீட்டுக்கு போறேன்னு கிளம்பி போறா. அவகிட்ட போய் என்ன பேச சொல்ற? உங்க வீட்டுக்குள்ள போகாத, இங்கேயே இருன்னு சொல்ல சொல்றியா?
இப்படி உடனே கிளம்பி போனா எப்படிங்க மதிப்பாங்க?
இப்படி உடனே கிளம்பி போனாதான் பிரச்சனை தீரும். அவங்களும் இவளை புரிஞ்சுப்பாங்க. நம்ம என்னெல்லாம் பேசணும், பரவாயில்லையே நம்ம கூப்பிட்ட உடனே நம்ம மருமக வந்துட்டா அப்படி இப்படின்னு நம்மள ரொம்ப அலைய விடல அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. இப்ப அவ போனதா உனக்கு கோவமா?
சரிங்க, அவ கூட யோசிக்காம நான் போறேன்னு சொல்றா. நம்ம ரெண்டு பசங்களும் குத்துக்கள் மாதிரி நின்னுக்கிட்டு தானே இருக்காங்க. நீ போக வேண்டாம்னு சொல்றாங்களா? ரெண்டு பேரும் இங்கேருந்து அவ போனா போதும் நிக்கிறாங்க.
என்ன பேசுற? இது அவ வாழ்க்கை, அவங்க புருஷன் முன்னாடிக்குள்ள உள்ள விஷயம். இவங்க எப்படி தலையிட முடியும்?
இல்லைங்க, இவங்க மனசுல வேற எதையோ வச்சுட்டு தான் பண்றானுங்க.
இந்த பாரு சுப்பு, கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. எல்லா பிரச்சனையும் ஒன்னொன்னா சரியா சரியாகுது. நீ இடையில புகுந்து மறுபடியும் எதையாவது ஆரம்பிச்சு வச்சிடாத.
அத்தை,
வாமா.
அத்தை, நீங்கள் எதுவுமே சாப்பிடல, நேரம் ஆயிடுச்சு. இந்த ஜூஸையாவது குடிங்க.
எனக்கு ஜூஸ் எதுவும் வேணாம்.
அத்தை கொஞ்சமாவது குடிங்க, பின்ன காலையில் எழுந்துக்கிறப்ப ரொம்ப தலைவலிக்கும்.
எனக்கு வேணான்னு சொல்றேன்ல.
ப்ளீஸ் அத்தை குடிங்க.
இதோ பாருங்க, அதான் முத்தா அவ வீட்டுக்கு போயிட்டால. நீயும் கிருஷ்ணாவும் எங்கேயாவது போகனா போங்க.
எங்க அத்தை?
மீனாவும் ராமும் ஏதோ எங்கேயோ உங்களுக்கு டிக்கெட் போட்டுக்கதா சொன்னாங்களே, கிளம்புங்க.
இல்லை அத்தை, நாங்கள் எங்கேயும் போகல.
ஏன் போகல?
அத்தை உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இன்னைக்கு மயங்கி விழுந்துட்டீங்க. நாளையிலேருந்து அக்கா வேற ஆஃபீஸ் போயிடுவா. அப்புறம் உங்களை வீட்டில் யார் பார்த்துப்பா?
யாரும் என்னை பாத்துக்க வேண்டாம், நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. என்னை பாத்துக்க எனக்கு தெரியும். நீங்களா ஏதாவது முடிவெடுக்க வேண்டியது, அப்புறம் எனக்காக தான் எடுத்தேன்னு சொல்ல வேண்டியது. என்ன யாரும் பாவம் பார்க்க வேணாம். எனக்காக யாரும் எதுவும் செய்ய வேணாம். தாராளமா நீ போகலாம், என்னை பாத்துக்க எனக்கு தெரியும்.
சுப்புலட்சுமி, ஏன் இந்த பிள்ளைகிட்ட இவ்வளவு கோவமா பேசுற? பாவம் பாரு, அவ முகமே வாடி போச்சு.
நான் இப்படி முன்னாடி பேசுறது தான் உங்களுக்கு தெரியும். எல்லாரும் என் முதுகு பின்னாடி 1000 திட்டம் போடுறாங்க. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது.
யார் மேலேயோ இருக்கிற கோவத்தை யார் மேலேயோ ஏன் காட்டுற?
அதான் உன் மாமனார் கேக்குறாங்கல்ல, வாயை திறந்து ஏதாவது பதில் சொல்லு. எதுக்கு அமைதியா இருக்கிற?
அத்தை, நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணியா? இப்பதான் உன் அக்கா ரூமை தாண்டி வந்துட்டு இருந்தேன். உங்க அக்கா உங்க மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் தான் எல்லாம் பிளான் பண்றேனா, உன்னையும் கிருஷ்ணாவையும் எங்கேயும் அனுப்பக்கூடாதுன்னு நான் தான் கண்ணுல கண்ணடம் கட்டிக்கிட்டு திரியறேனா. எனக்கு நீங்க ரெண்டு பேரும் சுத்துறது எனக்கு பிடிக்கலையா. உங்க அக்காவுக்கு மட்டும் இல்லம்மா, உங்க அக்கா நேரத்துக்கு உங்க அம்மாக்கு உங்க அண்ணனுக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா. உடனே உங்க அம்மா காரி என் மகளை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடுவா. எப்படி இது எதுவுமே தெரியாத மாதிரி என்னத்தன்னு கேக்குற? உனக்கு உண்மையாவே ஒண்ணும் தெரியாதா, இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
அத்தை, எனக்கு என்னவோ அக்கா வேற ஏதாவது பேசியிருப்பாங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்களோன்னு தோணுது.
இது சம்பந்தமா உங்க அக்கா உங்ககிட்ட பேசினாலா இல்லையா?
அக்கா பேசினது என்னவோ உண்மைதான்.
பாத்தீங்களா, நான் கோவப்படுறேன்னு சொன்னீங்க. காரணம் இல்லாம கோவப்பட நான் என்ன பைத்தியமா? நான் உண்மையை தான் சொல்றேன், உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது.
ஆதி, என்னம்மா உங்க அத்தை ஏதேதோ சொல்றா?
இல்லைங்க மாமா, அக்கா என்கிட்ட வந்து எங்க ரெண்டு பேரையும் போக சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா நான் தான் போகலைன்னு சொன்னேன். அதுக்கு அக்கா வீட்டில் எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் கவனிச்சுப்பாங்கன்னு சொன்னாதான். ஆனால்
பாத்தீங்களா, கேட்டுக்கங்க. ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு நீயும் என் கொழுந்தனும் போங்க, நானும் என் புருஷனும் ஆபீஸ் போயிடுறோம், அந்த கிழவிய வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்க பாப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க அக்கா. அப்படித்தானே?
இல்லை அத்தை, அக்கா என்ன சொன்னான்னா, இவர் எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் போயிடுவார், டைம் இந்த மாதிரி கிடைக்காது, கல்யாணம் நடந்த புதுசுலேயே போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு தான் சொல்ல வந்தா. ஆனால் நான் உடனே இல்லை வேணாம், அத்தைக்கு உடம்பு முடியலை, அண்ணி வேற இன்னைக்கு தான் ஊருக்கு போயிருக்காங்க, போகலைன்னு தான் சொன்னேன்.
புரியுதாங்க? புரியுதா இங்க என்ன நடக்குதுன்னு? நீங்க தான் நினைக்கிறீங்க மருமக்க மாதிரினா பொண்ணுங்க மாதிரின்னு. ஆனா வீட்டுக்கு வந்த பொண்ணுங்க நம்மள சொந்த அப்பா அம்மா மாதிரி நினைக்கவே மாட்டாங்க. எனக்காக நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லம்மா. எங்க போகணுமோ தாராளமா உன் புருஷனை கூட்டிட்டு போ. அப்புறம் எனக்காக இருந்த நீ சொல்ல வேண்டாம். எனக்காக யாரும் எந்த தியாகத்தையும் பண்ணவும் வேண்டாம், என்னை கவனிச்சுக்கவும் வேண்டாம். எனக்கு இப்பதான் எல்லாம் புரியுது. ஆமி சொல்லும்போது என்னவோ நினைச்சேன், ஆனா அவ சொன்னதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா உண்மையாயிட்டு வருது.
சுப்பு, கொஞ்சம் அமைதியாரு.
எங்க நீங்க இடையில வராம பேசாம இருங்க. இன்னொரு தடவை சுப்பு கோப்பு நீங்க எனக்கு டென்ஷன் ஆயிடும்.
அம்மாடி, உங்ககிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கலமா. எங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு தான் கட்டி கொடுத்துருக்கோம். உங்க ரெண்டு பேரையும் தான் எங்களோட பொண்ணா நினைக்கிறோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி சேர்ந்துட்டு என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல கூட வெளியே போகணும்னு பிளான் பண்ணிருக்கீங்களேம்மா. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஒரு கூட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க இப்படி எல்லாம் இருந்தா குடும்பம் எப்படிமா ஒத்துமையா இருக்கும்?
நீங்க எதுவுமே சொல்லாதீங்க. பின்ன எங்க மாமா அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு எல்லாத்தையும் போய் சொல்ல போறாங்க. ஊர் உலகத்துல போய் மாமனார் மாமியார் எப்படி நடத்துறாங்கன்னு பார்த்தாதான் இவங்களுக்கு நம்ம அருமை தெரியும். இனிமே என் மாமியார் உடம்பு சரியில்லை, அதனால அங்க போல இங்க போலன்னு பேசுற வேலையை அக்கா தங்கச்சி வச்சுக்காதீங்க. உங்களுக்கு எங்க போகணுமோ நீங்க தாராளமா போங்க. என்ன சொல்லி சாக்கு போக்க சொல்லாதீங்க.
சாரி அத்தை, நான் ரூமுக்கு போகிறேன். அத்தை, நீங்கள் இன்னும் மாத்திரை போடலை, மாத்திரை போட்டுருங்க.
சுப்பு, உன்னை பேசினது மூத்த மருமக, நீ என்னடானா சின்ன மருமக மேலதான் கோவத்தை காட்டுற.
உங்களுக்கு தெரியுதா இல்லையாங்க? என்னன்னு தெரியல, கிருஷ்ணா கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும். ஆதி இந்த வீட்டுக்கு மருமகளை வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் சரியா தான் இருந்தது. இவ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும். முத்து தான் வீட்டுல கோவப்பட்டுட்டு இங்க வந்துட்டா. நம்ம மூத்த மருமக இது வரைக்கும் பேசினதே இல்ல. ஆனா அவ கூட இப்ப பேச ஆரம்பிச்சிட்டா.
எனக்கு அப்படி தோணல சுப்பு.
உங்களுக்கு என்ன தோணா என்னங்க? நீங்க என்ன வீட்லயா இருக்கீங்க? வெளியே போயிடுறீங்க. வீட்டுல என்ன நடக்கு, யாரு எப்படி பாக்குறா, என்ன பேசுறா, இதெல்லாம் நான் தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தான் புரியும், உங்களுக்கு புரியாது. இத பாருங்க, என்ன யாரும் பாத்துக்க வேணாம். ஆதி கிட்ட சொன்னதுதான். என்ன எனக்கு பாத்துக்க தெரியும். என்னை இவ்வளவு நாளைக்கு யாராவது வந்து பாத்துக்கிட்டா இருந்தாங்க? நான் தான் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாத்துக்கிட்டேன். அவங்களுக்கு வேணா இது அவங்க குடும்பங்கிற நினைப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா எனக்கு இருக்கு, இது என் குடும்பம். என் உடம்புல ஆவி இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தை நல்லாவே பாத்துப்பேன். இதுக்கு முன்னாடி என் குடும்பத்தை பாத்துக்கிட்டேன், இதுக்கப்புறமும் பாத்துக்க தான் போறேன். யாரும் வந்து எதுவும் பண்ணணும் எதுவும் பேசணும்னு எந்த அவசியமும் இல்ல. யாரோட உதவியும் எனக்கு தேவையும் இல்ல.
சுப்பு, நீ கோவத்துல இருக்கிறதுனால கவனிக்காம பேசுற. நம்ம மருமக எப்பவாவது உங்களாலதான் நான் போகல அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டாளா? சந்தோஷமா தானே இருக்கா? நீ தான் அவ அப்படி நினைக்கிறா இப்படி நினைக்கிறாங்கிற. சரி, நான் ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. வயசாக ஆக சில விஷயங்களை கண்டுக்காம விடு. அவங்க சின்ன பசங்க, பொறுமை வர்றதுக்கும் அனுபவம் வர்றதுக்கும் கொஞ்சம் நாள் எடுக்கும்.
இல்லைங்க, அவளோட அக்கா பேசின மாதிரி இவ பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நம்ம இடம் கொடுத்தா தானே பேசுவாங்க. நம்ம இடம் கொடுக்கவே கூடாது.
என்னடி இங்க வந்து நிக்கிற?
ஒன்றும் இல்லைங்க.
அம்மாக்கு டேப்லெட் கொடுத்துட்டியா?
இல்லைங்க.
டேப்லெட் கொடுக்க போறேன்னு தானே போனேன், சாப்பிட்டாங்களா இல்லையா?
ஜூஸ் மட்டும் குடிச்சாங்க.
என்னாச்சு? என்னை பார்த்து திரும்ப எதுக்கு அந்த பக்கமாவே நிக்கிற?
ஒன்றும் இல்லைன்னா விடுங்களேன்.
என்னன்னு கேட்டேன்.
ஒன்றும் இல்லைங்க, அக்கா அண்ணி கிளம்பினோன்னே பேச கூப்பிட்டாங்க. அவங்க ரூம் போயிருந்தேன். அப்போ அண்ணியும் கிளம்பிட்டாங்க. இப்போ நீயும் கிருஷ்ணாவும் போயிட்டு வந்துட வேண்டியதானேன்னு கேட்டாங்க. அத்தை வேற மயங்கி விழுந்துட்டாங்கல்ல, நிறைய இஷ்யூஸ் இருக்குன்னு போகலக்கான்னு சொன்னேன். அப்போ அக்கா திட்டுனா, இப்போ போகாமல் எப்போ போக போகிறீங்க அப்படின்னு கேட்டா.
ஓ, அண்ணி திட்டாங்கன்னு தான் சோகமா இருக்கிறியா?
இல்லைங்க.
அப்ப என்ன தாண்டி பிரச்சனை?
அத்தைக்கு ஜூஸ் கொடுத்துட்டு அப்படியே டேப்லெட் போடுங்கன்னு சொல்லலான்னு போனேன். அப்போ அத்தை கொஞ்சம் கோவமாக பேசிட்டாங்க.
என்னாச்சு? அம்மா இதுக்கு உன் மேல கோவப்பட்டாங்க, நீ என்ன பண்ண?
ஐயையோ, நான் ஒன்றும் பண்ணலைங்க.
நீ ஒன்னும் பண்ணாமலா உன்னை திட்ட போறாங்க?
இல்லைங்க, அது என்னன்னா அக்கா மாமா கிட்ட பேசிட்டு இருந்திருப்பா போல. அவ வாய் தான் உங்களுக்கு தெரியுமே, எட்டிக்கு போட்டி நிறைய பேசியிருப்பா போல. இந்த வீட்டில் பிரச்சனை நடந்தா என் தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் போகக்கூடாதா, அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதா, அப்படி இப்படி நிறைய பேசியிருக்கா. அதெல்லாம் அத்தை கேட்டுட்டாங்க போல.
ஓ, சோ அண்ணி மேல உள்ள கோவத்தை உன் மேல காட்டிட்டாங்களா?
ஆமாங்க,
சரி விடு, சரியா போயிடும். இன்னைக்கு கோவமா இருப்பாங்க, நாளைக்கு சரியாயிடுவாங்க.
நானும் அப்படித்தான் நினைச்சேன்.
அடி பாவி, நான் கூட சோகமா இருப்பேன். சரி, ஏதாவது ஆறுதல் சொல்லலாம்னு நினைச்சா நீயும் அப்படிதான் நினைக்கிறேங்கிற. எங்க அம்மா திட்டினா உனக்கு சோகம் வராதா, வருத்தம் வராதா? திட்டினா திட்டுவா, நாளைக்கு சரியாயிடும் அப்படின்னு இருப்பியோ?
அப்படிலாம் இல்லைங்க, சோகப்படுறதுக்கும் கவலைப்படுறதுக்கும் நேரம் இல்லை. நாளைக்கு கிளாஸில் டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, நோட்ஸ்லாம் எடுத்துகிட்டு படிக்க உட்காரணும். அதனால தான் அது தோணலை.
அது என்னவோ உண்மைதான் மசுக்குட்டி. நிறைய பேர் வாழ்க்கையில கஷ்டம் வந்தோன்னே அந்த கஷ்டத்தை நினைச்சு அலறதும் சோகமா இருக்கிறதுமே சோகம்னு நினைச்சுக்கிறோம். ஆனா முடிஞ்ச அளவு நம்மள பிஸியா வச்சுக்கிட்டாதான் அந்த சோகத்துல இருந்து வெளிவர முடியும். கரெக்டா 2-3 நாளுக்கு அப்புறம் அதை நினைச்சு பார்த்தா ச்சே எவ்வளவு நேரம் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தோணும். சரி, உனக்கு கிளாஸ்லாம் எப்படி போகுது?
ம், நல்லா போகுதுங்க. நாளைக்கு 8 மணிக்கே போகணும்.
ஏன் 10 மணிக்கு தானே கிளாஸ்?
10 மணிக்கு தான் கிளாஸுங்க. ஆனால் அங்கே யாரும் டைம் பார்த்து படிக்கிறது இல்ல. 8 மணிக்கே வந்துடுறாங்க. சில பேர் 6 மணி பஸ்க்கு வந்து 7, 7:15க்குலாம் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம 8 மணிக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க படிக்கிறத பார்த்தோன்னே நானும் அவங்களோடய ஜாயின் பண்ணிப்பேன். 10 மணிக்கு ஏதோ காலேஜ் மாதிரி போனால் கொஞ்சம் நல்லா இல்லைங்க. கிளாஸ் மட்டும் தான் கவனிக்க முடியுது, அப்புறம் படிக்க முடியல.
ஏன் இங்க வந்து படிக்க வேண்டியதானே?
சரியா போச்சு. இந்த ரூம்குள்ளே வந்தா படிப்பு வருமா?
ஏண்டி?
இந்த ரூம்குள்ளே வந்தாலே நல்ல தூக்கம் வருதுங்க.
வரும் வரும். வயிறு முட்டை சாப்பிட்டா தூக்கம் தான் வரும். பாதி வயிற்றுக்கு சாப்பிடு, அப்பதான் தூக்கம் வராது.
ஓகே.
ஆமா,
என்னவோ சொன்னீங்க பாருங்க, போய் புருஷனை தூண்டி விட்டுருக்கா.
என்னம்மா சாப்பிடலையா?
இல்லப்பா, பசிக்கல.
மா, உங்களுக்கு வயசாகுது, இன்னும் வயசு பிள்ளை கிடையாது. நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்.
உன் பொண்டாட்டி ஜூஸ் கொண்டு வந்தாப்பா, இப்பதான் குடிச்சு முடிச்சேன். டேப்லெட் போட போறேன்.
என்னப்பா ஒர்க் எல்லாம் முடிஞ்சுதா? அக்கௌண்டிங்லாம் செக் பண்ணியாச்சா? ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுப்பா. இன்னும் காலையில போயிட்டு ஒரு 1/4 இருக்கு, காலையில பாத்துக்கலாம். அப்புறமா
சொல்லுப்பா, உன் பொண்டாட்டி சொல்லியிருப்பாளே, அதை கேட்டுட்டு தானே இங்க வந்திருக்க.
என் பொண்டாட்டி சொன்னாளா? எதம்மா அவ நிறைய சொல்லுவா, அதுல எதை சொல்றீங்கன்னு தெரியலையே. இருந்தாலும் என் மவனுக்கு குசும்புதான்.
நான் கூட 1-2 நினைச்சேன், நிறைய பேசுறாளோ.
ஆமாம்மா, எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி தான் பேசுவா. அத்தை அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, அதை அப்படி வைக்கணுமா இப்படி வைக்கணுமா, அத்தை அந்த அட்வைஸ் பண்ணாங்க, இதை சொன்னாங்க அதை சொன்னாங்க. எங்க ரூம்ல முழுக்க முழுக்க உங்க புராணம் தான்.
நம்பிட்டேன்டா, நம்பிட்டேன். பொண்டாட்டிக்கு நல்லா ஐஸ் வைக்கிற.
நான் ஏமா ஐஸ் வைக்கணும்? நான் உண்மையதான் சொல்றேன்ப்பா.
ஆமா, கல்யாணம் நடந்தா எல்லா பசங்களும் அம்மா கிட்டயே போய் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்களாம்.
அம்மா, எனக்கு தெரிஞ்சு யாரோ உங்ககிட்ட கண்டதையும் சொல்லி உங்க மனசை நல்லாவே குழப்பி விட்டுருக்காங்க. நான் எப்பவுமே அப்படி மாற மாட்டேன். இந்த உலகத்திலேயே எனக்கு ஃபர்ஸ்ட், எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்க தாம்மா. கண்ணா, அப்பாவை மறந்துட்டியடா. சாரிப்பா, நீங்க இருக்கீங்க தான், இருந்தாலும் சாரி, எனக்கு எப்பவும் ஃபர்ஸ்ட் என் அம்மா தான். நாளைக்கு எனக்கு ஒரு பொண்ணே பிறந்தா கூட நீங்க தாம்மா எனக்கு முதல்ல.
அதானே நான் சொன்னேன், என் புள்ள மாற மாட்டான்னு. உங்க அப்பா தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாவ.
யாரு? நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமாங்க, நான் சொன்னேன்ல, யார் வந்தாலும் என்ன சொன்னாலும் என் பிள்ளை மனசு மாறாது. என் பிள்ளைக்கு எப்பவும் நான் தான் முதல்ல.
சரிம்மா, டேப்லெட் போட்டுறீங்களா?
இல்லப்பா, வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டேப்லெட் போட்டுக்கிறேன்.
சரிம்மா, நீங்க இருங்க, நானே எடுத்துட்டு வரேன்.
இல்லப்பா இருக்கட்டும், நீ ஒரு ரூமுக்கு போ, நேரம் ஆயிடுச்சுல, அம்மா சாப்பிட்டுக்கிறேன். ஆதி சாப்பிட்டாளா?
ஆ சாப்பிட்டாமா. உன் மருமக என்ன பண்றாளோ இல்லையோ, சாப்பாடு மட்டும் மொத ஆளா பண்ணிடுவா.
ஏ சும்மா இருப்பா, அவ கள்ளங்கப்பட இல்லாத பிள்ளை.
ஆத்தாடி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின சுப்புலட்சுமியா இது? நம்ப முடியலையே. எல்லா அம்மாங்களுக்கும் ஒரே பயம், மருமக வந்துட்டா மவனை கைக்குள்ள போட்டுருவாவளோ, நம்மள தெருவுல விட்டுருவாவளோன்னு. இங்க பாருங்க கண்ணுங்களா, கல்யாணம் நடந்தாலும் எங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லிடுங்க. அப்பதான் உங்க அம்மா உங்க பொண்டாட்டிய எதிரியா பார்க்க மாட்டாங்க. ஆனா உண்மையா பொண்டாட்டிக்கும் அம்மாக்கும் சம உரிமை கொடுக்கணும்.
வா சித்தி. என்ன வள்ளியம்மா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் சித்தி, உட்காரு. காப்பி குடிக்கியா? இருக்கட்டும், இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன். நீ இரு சித்தி, இந்த 2 நிமிஷத்துல எடுத்துட்டு வரேன். காஃபி குடிக்காமலா வந்திருப்ப? எங்க காப்பி குடிச்சாலும் உன் வீட்டு காஃபி மாதிரி வராது. நல்லா இருக்கு. கிளாஸை கொண்டா சித்தி, உள்ள வச்சுட்டு வரேன். ஏதாவது பண்டம் கொண்டு வரட்டா? என்ன கொண்டு வந்தாலும் பல்லு இல்லை பல்லு இல்லைம்ப. என்ன பண்டத்தை திங்க, பல்லு எல்லாம் சும்மா ஒட்டு பல்லு, செட்டு பல்லு பார்த்துக்கோ. நம்ம போட்டு கடப்புடன்னு சவச்சோம்னா பல்லு கையோட வந்துடும். சித்தி, உனக்காவது செட்டு பல்லு இருக்கேன்னு சந்தோஷப்படு. நிறைய கஷ்டப்பட்ட வீட்டில் பாட்டி அம்மாங்கெல்லாம் பல்லு வாங்க காசு இல்லாமல் எப்படி இருக்காங்க தெரியுமா? ஆமா ஆமா, நீ சொல்றது உண்மைதான். சரி, உன் மருமகள் எங்க? உள்ளதா இருக்கா சித்தி? இல்லையே, நான் வேற ஏதோ இல்ல கேள்விப்பட்டேன். என்ன சித்தி, என்ன கேள்விப்பட்ட? ஏதோ உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டை, மருமக கோவப்பட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் இல்லை சித்தி, வீட்டில் தான் இருக்கா. கூப்பிடு பாப்போம். முத்து, முத்து. என்ன அத்தை கூப்பிட்டீங்களா? இதோ சுப்பம்மா பாட்டி வந்திருக்காங்க பாரு, அவங்க தான் உன்னை கேட்டாங்க. தாயி முத்து, எப்படி இருக்கீங்க பாட்டி? என்னை பெத்த ஆத்தா நல்லா இருக்கேன் தாயி. குமார் எங்க? பாட்டி அவரே ஆஃபீஸ் போயிட்டாரு. சரிம்மா, உங்க வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க. ஆமா பாட்டி, ஆதி இங்கேருந்து போனதுலேருந்து வீடு போரிங் ஆயிடுச்சு. அதான் அங்கே போய் ஒரு 2-3 நாள் தங்கி இருந்துட்டு வந்தேன். அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அம்மா அப்பா தாத்தா எல்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க பாட்டி. நீங்கள் ஏதாவது குடிச்சிங்களா? நான் ஜூஸ் ஏதாவது போட்டு வரட்டுமா? இருக்கட்டும்மா, இப்போதான் காஃபி குடித்தேன். சரி பாட்டி. என்ன என்ன விஷயம்? காலையிலேருந்து வாசல்லே நின்றுக்கிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லாத, வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சுல, சாப்பிட்றப்ப டிவி பார்க்குறப்ப வெக்கம் இருக்க முடியல. அதான் ஹாலுக்கு ஒரு ஏசி ஆர்டர் போட்டிருந்தேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் கொண்டு வருவாங்க. அதான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன். வந்ததுன்னா அவருக்கு ஃபோன் பண்ணோன்னா ஃபிக்ஸ் பண்ணுவார். எதுக்கு தேவையில்லாமல் ஹாலுக்கெல்லாம் ஏசி? அதான் உங்கள் பெட்ரூம், எங்கள் பெட்ரூம், ஆதி பெட்ரூம் 3 பெட்ரூம்ல ஏசி போட்டிருக்கு. அத்தை, ஏசி போட்டிருந்தாலும் நைட்டு மட்டும் தான் நம்ம பெட்ரூமில் தூங்குறோம். மீதி நேரம் ஹாலில் தான் உட்காந்து டிவி பார்க்கோம், காய் நறுக்கிறோம், வீட்டுக்கு யாராவது வந்தால் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கதை அடிக்கிறது எல்லாம் ஹாலில் தான். இப்போ பாட்டி கூட பாருங்க, வயசான காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதே இது ஏசி இருந்ததுன்னா குளு குளுன்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரி, என்னமோ செய். ஏன் அத்தை உங்ககிட்ட சொல்லலைன்னு கோவமா? உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே நினச்சேன். இதில் கோவப்பட என்ன இருக்கு? ஹாலில் நானும் தானே இருக்க போறேன்.
அப்படி போடு, ஹால்லே ஏசி போட போறீங்களா? அது சரி, உங்க வீட்டில் எல்லா இடமும் ஏசியாக தான் இருக்கும். அதான் உனக்கு இங்கே இருக்க முடியலன்னு நினைக்கேன். அப்படி இல்லை பாட்டி, இங்கேயும் அப்படி தானே. பெட்ரூம்ல நைட்டு ஃபுல்லாக ஏசியில் தூங்குறோமா, பகல நானும் அத்தையும் ஹாலில் தான் உட்காந்துக்கிட்டு இருப்போம். முந்தையே வாங்கணும்னு நினச்சேன், அப்புறம் குளிர்காலம் வந்துருச்சுல, குளிரில் ஏசி நம்ம பெட்ரூம்லேயே போடுறதில்ல, ஹாலில் எதுக்குன்னு விட்டுட்டேன். ஆனால் இப்போ 2 வாரமா அவ்வளோ வேக்குது, கிச்சன்ல இருந்து வேலை பார்க்க முடியல. நின்றுக்கிட்டே இருந்தால் கால் வலிக்கும்ல அத்தைக்கு. அத்தை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நான் சமைச்சேன்னா காய் கட் பண்ணுறேன், தேங்காய் நறுக்கி தரேன், அது என்ன வெண்டைக்காய் நறுக்கி தரேன், வெங்காயம் உரிச்சு தரேன், நீங்கள் வந்து உட்காந்துப்பாங்க. ஃபேன் போட்டோன்னா வெங்காயத்தோல்லாம் பறக்குன்னு ஃபேனு கூட போட மாட்டாங்க. ஆனால் ஏசி இருந்தால் அப்படி இல்லைல்ல, அவங்களுக்கும் வயசாகுதுல்ல. வள்ளியம்மா, நீ ஏதோ பெருசா புண்ணியம் பண்ணியிருக்க, அதான் இந்த மாதிரி நல்ல மருமக உனக்கு கிடைச்சிருக்கா. இவளை நம்ம என்னெல்லாம் பேசணும், ஆனா இவளுக்கு நம்ம மேல கோவம் இல்லையா? எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம மேல பாசமா இருக்காளோ? இல்ல ஒருவேளை மனசுக்குள்ள வச்சிருந்து பின்னாடி பழி வாங்க போறாளோ? இவ முகத்தை பார்த்து எதையுமே கண்டுபிடிக்க முடியலையே. வள்ளியம்மா உன்கிட்ட தான் கேட்கேன். என்ன சித்தி, என்ன கேட்ட? இல்லட்டி, இந்த மாதிரி மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொன்னேன். ஆமா சித்தி, கண்டிப்பா. முத்த மாதிரி பெரிய வீட்லேருந்து வந்து இந்த மாதிரி என் குடும்பம்னு யாரை யோசிச்சு யோசிச்சு பண்ணுவா? முத்தைய மருமகளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். இல்ல அத்தை, நீங்க எனக்கு மாமியாரை வர நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டில் இருக்கிறத விட சந்தோஷமா இருக்கேன் அத்தை. இது என் வீடு, நீங்க ஏன் அத்தை? நான் உங்களை பார்த்துக்காம யார் பார்த்துப்பா? முத்து, நீ சொல்லி அரை மணி நேரம் ஆக போகுது, இன்னும் ஏசியை வரக்கானோ? வரும் சித்தி, அதென்ன ஆளா ஃபோன் போட்டு கூப்பிட கொண்டுகிட்டு தானே வராங்க, வரட்டுமே. இப்போ என்ன அவசரம்? பாட்டி கொண்டு வந்துருவாங்க. நான் வந்து 2-3 மணி நேரம் ஆச்சு, ஏசி எங்க வந்திருக்கு? இல்லை பாட்டி, இன்னைக்கு டெலிவரி பண்றதுல ஏதோ பிரச்சனையா, நாளைக்கு தான் வரும்னு போட்டிருக்காங்க. சரி பாட்டி, நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, நான் போய் தூங்குறேன். சரிம்மா. என்ன வள்ளியம்மா, உன் மருமகளுக்கு நான் ஏசி காற்று வாங்குறதுல விருப்பம் இல்லையோ? இன்னைக்கு வரும்னு சொன்னா இப்போ வந்துரும்னு சொன்னா மறுபடியும் நாளைக்கு தான் வருமானு சொல்லுதா? எதுக்கு இந்த பாட்டி இருக்காக இவளுக்கு எதுக்கு ஏசி போடணும்னு பார்க்காளோ? அத்தை, அவ அந்த மாதிரி யோசிக்கிற பிள்ளையா? நீங்க வேற. வாங்க, என் ரூம்ல ஏசி இருக்கு, வாங்க நான் போட்டு விடுறேன். என்ன வள்ளியம்மா, இந்த சுப்பம்மாக்கு வயசாயிட்டு இவ நாகரிகம் இல்லாதவா, கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாதவான்னு எல்லாரும் சொல்றதுக்கா? அடுத்தவங்க பெட்ரூம்ல வந்து உட்கார்ற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. சரி சித்தி, என் பெட்ரூம் தானே கூப்பிடுறேன். உங்க மருமகனும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். வா, நம்ம ரெண்டே கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வருவோம்.